Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். உங்களோட ஆதார் அட்டை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. வெறும் ஐம்பது ரூபா மட்டும் செலவு பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே உங்களோட ஆதார் அட்டையை வீடு தேடி முகவரிக்கே வந்து அனுப்பக்கூடிய ஒரு வசதி தான் பார்க்க போகிறோம். அதாவது pvc aadhar அட்டை எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆர்டர் பண்ணுற காப்பி பார்த்தீங்க அப்படின்னா வீடு தேடி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் ஆதார் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். ஸ்கூலு காலேஜில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாஸ்போர்ட் முதற்கொண்டு ஆதார் அப்படிங்கிறது முக்கியமாகவே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அனைத்து நலத்திட்ட உதவிகளை பெறணும் அப்படின்னாலே ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை அப்படிங்கிற முக்கியமான வகைகளில் இந்த ஆதார் அட்டையும் பார்த்தீங்கன்னா இன்றியமையாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வீடியோவில் சப்போஸ் நம்ம ஆதார் அட்டை வச்சுருப்போம், அந்த ஆதார் அட்டை தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி ஆன்லைன் மூலமாகவே நம்ம வந்து ஆர்டர் பண்ணுறது, அதாவது பிவிசி கார்டு. சப்போஸ் உங்களோட பிவிசி கார்டு மழையில் நனைஞ்சாலுமே எந்த ஒரு இஷ்யூவும் வராது. அதாவது அதாவது அந்த அட்டை சிந்தட்டிக் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அட்டை மூலமாக நம்ம எப்படி வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது போக நிறைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட மொபைல் லிங்க் பண்ணல, சப்போஸ் நான் லிங்க் பண்ணி இந்த மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிஸ் ஆயிடுச்சு, என்னால் அந்த சிம் கார்டு வாங்க முடியல அப்படின்லாம் நிறைய தரப்பினர் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நம்ம மொபைல் நம்பரே, அதாவது ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பரே இல்லை அப்படின்னாலும் எப்படி நம்ம பிவிசி கார்டு, அதாவது புதிய ஆதார் கார்டுக்கு எப்படி நம்ம ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆதாரோட official website U I D A I dot G O V dot in அப்படிங்கிறது. இந்த வெப்சைட்டோட லிங்கை இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்ததும் இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் மை ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் செகண்டில் பார்த்தீங்கன்னா கெட் ஆதார்னு இருக்கும். அதில் order P V C card, Aadhaar P V C கார்டுன்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா select twelve digit Aadhaar number அல்லது twenty eight digit enrolment I D. அதாவது நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஆதாருக்கு புதுசாக வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க, குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ வந்து புதுசாக விண்ணப்பிச்சிருப்பீங்க. சப்போஸ் விண்ணப்பிச்சப்போ உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் சீட் கொடுப்பாங்க. அந்த சீட் படி நீங்கள் ஆதாரை டவுன்லோட் பண்ணணும், அதாவது ஆதாரை வந்து ஆர்டர் பண்ணணும், பிவிசி கார்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். Enrolment I D, fourteen digit enrolment number, E I D number, அதாவது எப்போ வந்து நீங்கள் ஆதார் குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ எப்போ வந்து நீங்கள் ஆதார் எடுத்தீங்க, அதே மாதிரி எந்த டைமில் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் எல்லாருமே வச்சுருப்போம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஆதார் நம்பர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துங்க. இதில் டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணணும். அதை என்டர் பண்ணிட்டு கீழே கேப்சா குறியீடு இருக்கும், அதையும் நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. நான் இப்போ என்டர் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா my mobile number is not register, அதாவது ஆதாரோட என் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் கொடுத்துக்கலாம், my mobile number is not registered அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துக்கலாம். இதை கொடுத்தோன்னா இப்போ கரண்டாக இருக்கிற மொபைல் நம்பர் என்னவோ அந்த நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்கலாம். சரிங்களா? சப்போஸ் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என் மொபைல் நம்பர் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக வந்து ஆதாரோட லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிடும். அதை வச்சு நம்ம ஈஸியாக நம்மளோட pvc aadhar கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். ஆதார் நம்பர் கீழே இருக்கக்கூடிய கேப்சா எல்லாம் என்டர் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். ஆல்ரெடி எனக்கு வந்து நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ அதனால் சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு நம்பர் ரிஜிஸ்டர் ஆகலைன்னா my mobile number is not ரிஜிஸ்டர்னு கொடுத்து அதுக்கப்புறம் கையில் ஏதாவது ஒரு மொபைல் நம்பர் வச்சுருப்பீங்க, அந்த நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக பிவிசியை ஆர்டர் பண்ணலாம், pvc aadhar card. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பரு, ஸோ நம்ம லிங்க் பண்ணுறதுக்கான மொபைல் நம்பர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் இப்போ சென்ட் ஓடிபி கொடுத்துட்றேன். ஓடிபி கொடுத்தது if your Aadhaar is registered with mobile number we could encourage your login to my Aadhaar அப்படின்னு கேட்குது. க்ளோஸ் கொடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் வந்து மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா my Aadhaar my mobile number is not ரிஜிஸ்டர்னு கொடுத்து இங்கே பாருங்கள் ஓடிபி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்கள் மொபைல் நம்பர் ஏதாவது ஒன்று என்டர் பண்ணிக்கங்க, கொடுத்து சென்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போ ஓடிபி என்டர் பண்ணிட்டேன். கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்து சப்மிட் அப்படின்னு இருக்கும், நான் சப்மிட் கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பேஜில் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம pvc aadhar card பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐம்பது ரூபா பே பண்ணணும். ஸோ பே பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு இந்த பிவிசி கார்டு வந்து அடுத்த ஃபைவ் டேஸில் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நான் இதை ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்துட்டு இது பேமெண்ட் பேஜுக்கு வந்தாச்சு. நான் எல்லாமே அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதை ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், மேக் பேமெண்ட் கொடுத்துருங்க. மேக் பேமெண்ட் கொடுத்து இப்போ பேமெண்ட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன பேங்க் மூலமாக பண்ண போகிறோம், என்ன மோட் ஆஃப் பேமெண்ட் பண்ண போகிறோம் எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், நெட் பேங்கிங்னு இருக்கும், அதேமாதிரி ஏர்டெல் பேங்கிங், ஃபோன்பே, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கங்க. நான் இப்போது பேமெண்ட் பண்ணிடுறேன் என்னோடய பேமெண்ட் மாடல் மூலமாக. கீழே பாருங்கள் யூபிஐ அப்படின்னு இருக்குது. யூபிஐ மூலமாக கூட நம்ம பே பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. எஸ்ஆர்என் நம்பர் கொடுத்துட்டாங்க, கேப்சா இதெல்லாமே கொடுத்துட்டாங்க. நம்ம இதை டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கேப்சாவை கொடுக்கணும். நம்ம ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வந்து பேமெண்ட் பண்ணியாச்சு நெட் பேங்கிங் மூலமாக. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கேப்சாவை கொடுத்துட்டு இங்கே அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்ததும் அது வந்து நமக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆயிரும். அந்த டவுன்லோட் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா payment receipt, receipt number, receipt date, S R N number, இதுதான் முக்கியம் நமக்கு. இதை நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பேமெண்ட் டைப் என்ன கேட்வேவில் பண்ணோம், ரீப்ரிண்ட் பேமெண்ட் எவ்வளோ ஐம்பது ரூபா, டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட்னு இருக்குது. ஸோ இப்போ நான் ஹோம் பேஜுக்கே வந்துடுறேன். ஹோம் பேஜுக்கு வந்ததும் இதில் சேம் கெட் ஆதார் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா செக் ஆதார் pvc card அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்என் நம்பர் ஒன்று எடுத்து வச்சிருக்கோம். அந்த எஸ்ஆர்என் நம்பரை இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுறோம். சப்மிட் அப்படின்னு இருக்கும். நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்து பாருங்கள், S R N number, order date, current status, அதே மாதிரி airway bill number, date of dispatch எத்தனை நாளில் வரும், இவே பில் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே வரும். இதை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம் இப்போ எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேட்டில் நம்ம போஸ்ட்மேன்ட்டு சொன்னோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீடு தேடியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. மார்னிங் கம்பல்சரி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே சப்போஸ் உங்களுக்கு மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் ஆகலை அப்படின்னாலும் பிவிசி கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிவிசி கார்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ஷோ பண்ணுறேன், அதையும் பார்த்துங்க. ஸோ இது மாதிரி தான் வந்து பிவிசி கார்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கார்டு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்கிற கார்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஸோ வெறும் ஐம்பது ரூபா மட்டும் செலவு பண்ணீங்க அப்படின்னாலே போதும், இந்த மாதிரி கார்டு உங்களுக்கு பிவிசி கார்டு வந்துடும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.